ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 349வது ஸ்லோகம். கொஞ்சம் பெருசு. இதில் பாதுகையை காமதேனுன்னு சொல்கிறார். காமதேனுவுக்கும் இந்த பாதுகைக்கும் உள்ள வித்தியாசத்தையும் சொல்கிறார். ஸ்லோகம் எப்படி இருக்குது? கொஞ்சம் பெருசு பாருங்க. கிம் புஷ்பைஹி துளசிதலைஹி அபி கிருதம் தூர்வா அபி தூரே ஸ்திதா த்வத் பூஜாசு முகுந்தபாது கிருபயா த்வம் காமதேனுஹ சதாம். பிரத்யக்ர ஆஹ்ருத தர்ப பல்லவ லவக்ராஸ அபிலாஷா உன்முகி தேனுஹ திஷ்டது ஸா வசிஷ்ட பவனத்வாரா உபகண்டஸ்தலே. கிம் புஷ்பைஹ துளசீதளைஹ அபி க்ருதம் தூர்வா அபி தூரே ஸ்திதா த்வத் பூஜாசு முகுந்தபாது கிருபயா த்வம் காமதேனுஹ சதாம். பிரத்யக்ர ஆஹ்ருத தர்ப பல்லவ லவக்ராஸ அபிலாஷா உன்முகி தேனுஹ திஷ்டது ஸா வசிஷ்ட பவனத்வார உபகண்டஸ்தலே. இதுக்கு நான் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போடாமல் பொதுவாக எழுதியிருக்கேன். சில இடத்துல அந்த வார்த்தையை போட்டிருக்கேன். முகுந்த பாது அப்படின்னு முகுந்தனின் பாதரட்சைன்னு கூப்பிடுறார். உம்மை தொழுவதற்கு மலர்களோ துளசி தளங்களோ அல்லது தூர்வா புல்லோ தேவையில்லை. அதான் மேலே எழுதியிருக்க, கிம் புஷ்பைகி துளசி தலைகி தூர்வோ அப்பி தூரே ஸ்திதா. இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு உன்னை பூஜை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் தேவையில்லை. துவம் காமதேனு சதாம், எங்களை பொறுத்தவரையில் நீர் காமதேனு தான். கிருபையா கருணைங்கிற அந்த குணம் நிறைந்த காமதேனு தான் நீ தேவரீர் எங்களுக்கு. இதுதான் அடுத்த அர்த்தம். உமக்கும் காமதேனுக்கும் உள்ள வித்தியாசம், தேவரீர் பக்தியை தவிர்த்த வேறு எதையும் எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது இல்லை. ஆனால் காமதேனு என்ன பண்ணுமா? காமதேனுவோ வசிஷ்டராசிரமத்தில் பிரத்யக்ர ஆஹ்ருத தர்ப்ப பல்லவ லவக்ரசா அபிலாஷா உன்முகி. உன்முகினா தலையை தூக்குமா? அது எதுக்கோசரம்? இளம் புற்களை எதிர்நோக்கி தலையை நிமிர்த்தும் காமதேனு. எப்பப்பெல்லாம் அதுக்கிட்ட வசிஷ்டர் போகிறாரோ அப்போல்லாம் தலையை தூக்கி நிற்குமா, நிறுத்தி ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்பானா அப்படின்னு தலையை தூக்குமா. அதான் உன்முகி அப்படின்னு எழுதியிருக்கார். மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா இதான் இருக்கு இந்த ஸ்லோகத்தில். எமக்கு காமதேனு தேவையில்லை, பாதுகே தேவரீர் ஒன்றே போதும் அப்படின்னு நம்ம அடிஷ்னல் மீனிங் சேர்த்துட்டு இந்த ஸ்லோகத்தை முடிக்கணும். அவ்வளோதான். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்லோகத்தை இன்னொரு படிச்சிடலாம். கிம் புஷ்பை துளசிதலை அபி கிருதம் தூர்வோபி தூரஸ்திதா தூர்வா அபி தூரஸ்திதா த்வத் பூஜாசு முகுந்தபாது கிருபயா த்வம் காமதேனுஹ சதாம் பிரத்யக்ர ஆஹ்ருத தர்ப பல்லவ லவக்ராச அபிலாஷா உன்முகி தேனுஹ திஷ்டது சா வசிஷ்ட பவனத்வார உபகண்டஸ்தலே. வசிஷ்ட பவன துவார வாசலில் நிற்குமா, திஷ்டத்துன்னா அது தலையை தூக்கி கொண்டு நிற்குமா காமதேனு. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.